حي على الصلاة.
வணக்கம்.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
விழுப்புரத்துலேருந்து பேசுகிறேன்.
விழுப்புரத்துலேருந்து. என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ஹதரத், ஒன்றும் இல்லை, நம்ம வந்து இந்த டெக்கரேஷன் ஃபீல்டில் இருக்கோம்.
என்னங்க?
டெக்கரேஷன், திருமணம் டெக்கரேஷன் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது அப்புறம் இந்த மீட்டிங்கு, பந்தல், அது மாதிரி வேலை செய்கிறோம்.
சரி,
அதெல்லாம் நம்ம இதில் கூடுமா? நம்ம இந்த சிலைகள் அது எதுவுமே நம்ம கிட்ட இல்லை.
சொல்கிறேங்க, சொல்கிறேன்.
ஆ.
அதாவது டெக்கரேஷன் பிஸ்னஸ் பண்ணுறேன், அது கூடுமா? இஸ்லாத்துலேருந்து ஆடம்பரம் கூடாது தானே? ஆடம்பரமாக டெக்கரேஷன் பண்ணுறது கொள்வது, இந்த ஆடியோ ரெடி பண்ணுறது, பந்தல் போடுறது, இதெல்லாம் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அதாவது பந்தல், விரிப்பு, டேபிள், சேரு, இதெல்லாம் அத்தியாவசிய தேவை. இதெல்லாம் அத்தியாவசிய தேவை, பந்தல் விரிப்புங்கிறதுலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இந்த டெக்கரேஷன், ஆடம்பரம், அனாச்சாரத்தை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அவாய்ட் பண்ணுங்கள். மற்றபடி பந்தல் விரிப்பு, கீழ் விரிப்பு, தர விரிப்பு, டேபிள் போடுறது, சேர் போடுறது, ஆடியோ ரெடி பண்ணுறது, ஸ்பீக்கர் வைக்கிறது, இதெல்லாம் தேவையான விஷயங்கள். தேவையான விஷயங்களை தேவையான அளவுக்கு மட்டும் அந்த பிஸ்னஸ் பண்ணலாம், தப்பில்லை. அந்த தேவையை தாண்டி ஆடம்பரம், அனாச்சாரம் வரும் பொழுது அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது.